ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் திருச்சியில் இருக்கேன். என் தம்பி பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன். காரைக்கால்லேருந்து தம்பி பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கேன். 2 நாள் ஆச்சு நான் வந்து. 2 நாளாக சொல்லிகிட்டே இருந்தேன், அத்தை நான் கொஞ்சம் களிமண்லாம் வச்சுருக்கேன், எனக்கு கொஞ்சோண்டு அதில் சில பொருட்கள்லாம் செஞ்சு கொடுங்கன்ட்டு. சரி செய்வோம், சரி களிமண் எடு, நம்ம என்னென்ன செய்வோமோ செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். எடுத்து இப்போ தான் செய்ய போகிறோம். செஞ்சுட்டு உங்களுக்கு என்னென்ன நாங்கள் அதில் செஞ்சோங்கிறத உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறோம். இந்த வீடியோவிலேயே பார்ப்போம். உங்களை வந்து ரொம்ப லேட் பண்ணி அடுத்த வீடியோவில் பார்க்கலான்னு தெரியாது சொல்லிட்டேன். அதனால வீடியோவில் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. ஓகே, என் தம்பி பொண்ணு மினி ஆக்ஷன்னு சேனல் ஒன்று யூடியூப்பில் நடத்திட்டுருக்கா. நல்லா கொஞ்ச நாளாக நல்லா போய்கிட்டு இருக்கு. நிறைய வியூவர்ஸ் வேறு பார்க்குறாங்க. நிறைய நிகழ்ச்சிகள்லாம் பண்ணிகிட்ருக்கா. நான் அப்போ ஊர்லேருந்து வந்தப்போ என்கிட்ட சொன்னான், களிமண்ணில் ஒரு சின்ன அகல் விளக்கு, குட்டி அகல் விளக்கு செய்யணும் அத்தை அப்படின்னு சொன்னான். சரி இப்போ செஞ்சிட்ருக்கேன். நான் செஞ்சதை நீங்களாம் பாருங்கள். இது வந்து இந்த களிமண்ணில் இந்த விளக்கெல்லாம் எப்படி நான் செய்கிறேன் அப்படின்னா எப்படி செய்கிறாங்க என்னன்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ வந்து நான் வந்து எனக்கு வந்து ஏஜ் 60, 60 வயசில் இருக்கிறேன். இப்போ நான்லாம் சின்ன பிள்ளையா விளாட்றப்பெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஜாமான் வீட்டில் பேரண்ட்ஸ் ஜாமான்லாம் வாங்கியெல்லாம் கொடுக்குறோம். விளையாட்டு ஜாமான்லாம் நிறையாவே கிடையாது. ஸோ அப்போ நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா, இந்த மாதிரி களிமண் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு பானை, பானைக்கு மூடி, கரண்டி, இட்லி சட்டி, தோசைக்கல், தோசை திருப்பி, இப்படி வீட்டுக்கு வேண்டிய ஜாமான்லாம் இப்போ எல்லாம் அலுமினியத்தில் விற்கிறாங்க, மரத்தில் விற்கிறாங்க, எல்லாம் இருக்குது இப்போ வந்து அதுதான். ஆனால் நாங்கள் விளையாடுறப்பெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் நாங்களே தயார் பண்ணுவோம். களிமண்ணில் தயார் பண்ணி அக்கம் பக்கம் உள்ள பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்களோட சேர்ந்துக்கிட்டு காய வைப்போம். நல்லா அந்த களிமண் காஞ்ச உடனே அதை எடுத்து சாதம் வடிப்போம். சாதத்தில் சாதம் பானை மாதிரியே செஞ்சு அதுக்கு மேலே தட்டு, களிமண்ணாலே தட்டி குச்சி இருக்குல்ல, அதால் ஒரு 4-5 ஓட்டை விடுவோம். ஓட்டை விட்டால் அது வடிதட்டு மாதிரி ஆகிடும். ஸோ அது வந்து சாதம் வடிக்க வச்சுக்கிறது. அது மாதிரி இட்லி பானை, அடுப்பு வந்து கட்டமாக செஞ்சு அதில் ஒரு சின்னதாக ஒரு ஹோல் பண்ணி ஒரு 3 சின்ன சின்ன உருண்டை 3 வச்சு அது மண் ஜாமான்லாம் செய்கிறத விட்டு அப்போ அந்த பாத்திரங்கள் மண் சட்டியெல்லாம் செய்கிறாங்கல்ல, அவங்க இடத்துலையே சின்ன சின்ன மண் சட்டி பானை எல்லாம் செஞ்சு குழந்தைங்களுக்காக விற்பனை பண்ணி சேல்ஸ் பண்ணுவாங்க. நாங்கள் மோஸ்ட்லி இந்த கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போவாங்க அம்மா. சின்ன சின்ன கிராமங்களுக்கு கோயில் விசேஷத்துக்கு போனால் அங்கே விற்கும் மண் சட்டி, மண் பாத்திரம், எல்லாமே அடுப்பு முதற்கொண்டு எல்லாமே மண்ணில் செஞ்சு வேக வச்சு வச்சுருப்பாங்க. இப்போ நாங்கள் வேகாத விளையாண்டது ஒரு காலம், வேக வைக்காத மண்ணிலே செஞ்சு விளையாண்டது ஒரு காலம். அடுத்த காலகட்டத்தில் வேக வச்சு சின்ன சின்ன பொருள்லாம் மண் பாத்திரத்தில் வந்துச்சு. அதை நாங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்து பக்கத்தில் பக்கத்தில் ஸ்கூல் படிப்போம். ஒரு 4வது 3வது 2வது அந்த மாதிரி காலகட்டத்தில் நான் சொல்கிறேன். படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கம் அப்போல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் லீவு. அந்த நாட்களில் எல்லாம் பக்கம் பக்கம் எல்லாம் எடுத்துகிட்டு ஒருத்தவங்க அரிசி எடுத்துகிட்டு வரணும் வீட்டிலேருந்து, ஒருத்தவங்க காய்கறி எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு பாப்பா வெல்லம் எடுத்துகிட்டு வரும், ஒரு பாப்பா நெய் எடுத்துட்டு வர சொல்லுவோம், ஒரு பாப்பா முந்திரி பருப்பு, இப்படி ஒவ்வொருத்தவங்க கிட்டேருந்து ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்து பொங்கல் பொங்கி சாப்பிடாது. கூட்டாஞ்சோறுன்னு அதுக்கு பேர். சேர்ந்து எல்லாரும் இலை அந்த நம்ம கொழுக்கட்டை செய்வோம்ல, கொழுக்கட்டை, அந்த கொழுக்கட்டை இலைய பறித்து பூவரச இலைன்னு சொல்லுவாங்க. அதை பறித்து கழுவிட்டு அதில் நாங்கள் எல்லாம் பிள்ளைங்களாம் எல்லாம் ரவுண்டாக உட்காந்துக்கிட்டு அந்த பொங்கலை எடுத்து நாங்கள் செஞ்ச பொங்கலை எடுத்து சாப்பிடுவோம். இது ஞாயிற்றுக்கிழமைகளில் நாங்கள்லாம் சேர்ந்து விளையாடுற விளையாட்டு. இப்போல்லாம் எங்கள் பிள்ளைங்க அந்த மாதிரியெல்லாம் விளையாட்டு விளையாடுறாங்க? 24 மணி நேரமும் டிவி, செல்லு இப்படி பார்க்குறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த விளையாட்டுகள்லாம் மறைஞ்சி போய்கிட்டு இருக்குது. கூட்டாஞ்சோறுங்கிறதே சில பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. ஸோ அதனால தான் நான் அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் viewers. Okay, bye.
Viewers, okay, bye.
Bye. இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இந்த குட்டி அகல் விளக்கெல்லாம் செஞ்சுருக்கேன் பாருங்கள். அகல் விளக்கை பாருங்கள், அழகாக இருக்குதா? நல்லா இருக்குங்களா? இப்போ வந்து நாங்கள் வந்து அகல் விளக்கில் எண்ணெயெல்லாம் ஊற்றி திரி போட்டு விளக்க ஏற்றணும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன ஒரு சின்னதாக ஒரு குட்டி கதை வேறு சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட வியூவர்ஸ். அந்த குட்டி கதை நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் சின்ன பிள்ளையில விளையாண்டுருப்பீங்கல்ல, அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இதை பகிருங்க. இந்த நான் சொன்ன இப்போ இந்த விளையாட்டை கூட நீங்கள் பகிர்ந்துக்கலாம். Okay, bye viewers. Okay, bye.